Kovai தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட எண்பதாவது வார்டில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் பார்வையிட்டார். ஏராளமான பொதுமக்கள் பயன்பெற்றனர். கோவை தெற்கு தொகுதி எண்பதாவது வார்டிற்கு உட்பட்ட கெம்பட்டி குடியிருப்பு தர்மராஜா கோவில் பகுதியில் உள்ள மாநகராட்சி திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் பார்வையிட்டார். இதில் பதிமூன்றுக்கும் மேற்பட்ட அரசுத்துறை, நாற்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட சேவைகள், கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்ட விண்ணப்பங்கள், மருத்துவ முகாம்களுடன் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு, சுகாதார குழு தலைவர் மாரிச்செல்வன், மத்திய மண்டல துணை ஆணையர் செந்தில்குமரன், திமுக தகவல் தொழில் நுட்பத்துறை இணைச் செயலாளர் டாக்டர் மகேந்திரன், பகுதிக்கழக செயலாளர் முருகேசன், வார்டு செயலாளர்கள் தங்கவேல், டவன் ஆனந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வார்டு எண் எண்பது.
மா நீ உட்காரு மாமா, இப்படி வாங்க.
கொஞ்சம் உக்காந்துக்கிறீங்களா?
ஆர்பிஎஸ் நூத்தி பன்னெண்டு உங்களுக்கு. சரி, ஓகே. இந்தா இருக்கு. நூத்தி ரெண்டு. நாங்க இங்க பார்த்து எழுதுறது முப்பத்தி ஒண்ணு. உங்க பேரு?
இன்னைக்கு தானே நீங்கள் இருக்கிறத பார்க்குறேன். எல்லாமே உங்கள் கையால் தான் எடுப்பாங்க. என்ன காரணம்?
அண்ணா அண்ணா நீங்க பாக்குற மாதிரிண்ணா.
யாராவது கேட்டா மட்டும்தான் தெரியும்.
Audio Jungle. Audio Jungle.